அடுத்தது வந்து சினிமாவுக்கு வாரிஹலா பாரதி திலகரோட புத்தகத்தை சௌமியா ஶ்ரீ MCC மாணவி. ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து மாணவிகள் இதுல கலந்துக்கிட்டு பேசும்போது இந்த நிகழ்வுக்கும் இது நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து நிவேதா லோயிஸ் வந்து நான் மனமார பாராட்டுறேன். MCC மாணவி.
ஆமா. ஆக்சுவலி அவங்க நான் புக் அனுப்புவீங்களான்னு கேட்டேன். அவங்க இல்ல நாங்க PDF அனுப்பிறோம். நாங்க வந்து ட்ரெண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த ஒரு காதல் வந்து இந்த புத்தகத்த கையில வச்சிருக்கும்போது தான் அந்த முழு உணர்வும் உணர முடியுது. ஸோ மேம், இந்த புக்கு நீங்க எனக்கு தருவீங்கன்னு நான் வந்து ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்க்குறேன். ஓகே. மேம், பாரதி திலகர் எழுத்தாளர் பத்தி எனக்கு எதுவும் அதிகமா தெரியாது. இவங்க அனுப்பும் பொழுது தான் வந்து ஓகே இந்த மாதிரி எழுதிட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. ஓகே. ஓகே. தெரிய வந்தது. ஸோ நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். பொதுவாகவே எழுத்தாளர்களுக்குன்னு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கும். இப்போது நம்ம ஏதோ ஒரு எழுத்தாளர் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து இது சம்மந்தமாக எழுதுவாங்க, அவங்களுடைய தொனி வந்து இப்படி இருக்கும், இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் அவங்க பேசுவாங்க, அவங்க பேசுகிற விதம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். மேக்ஸிமம் எல்லா எழுத்தாளர்களுக்குமே அது இருக்குது. ஆனால் இவங்களோடது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா, இந்த 25 படங்கள் பற்றின விஷயங்கள் தான் அவங்க பேசியிருக்காங்க. எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இப்போ நானும் ஒரு ஃப்ரெண்டும் உட்காந்து பேசினா என்ன சினிமா கதைகள் பேசுவோமோ அது மாதிரி இப்போ இந்த புக்கை படிக்கும்போது அவங்க கூட உட்காந்துட்டு இதெல்லாம் இருக்கு பாரேன் அப்படின்னு ஒரு ரொம்ப அழகாக என் கூட கலந்துரையாடுற மாதிரி ஒரு உணர்வு வந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரொம்ப ஒரு நம்மக்கிட்ட இந்த விலகி போகிற ஒரு துணியெல்லாம் இல்லை, உட்காந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி இந்த புக்கு வந்து அவ்வளோ எளிமையாக அவ்வளோ பக்கத்தில் நம்மளை வச்சிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ நம்ம இந்த திரைப்படங்கள்னு வந்துட்டாலே வந்து இதை பற்றி நம்ம நிறைய வந்து எடுத்துகிட்டு போகலாம். திரைப்படங்களில் இருக்கிற பாட்டு, வசனம், இயக்குனர், பாடலாசிரியர், ஹீரோ, ஹீரோயின்னு சொல்லிட்டு நிறைய விதத்தில் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பற்றி பேசுகிற ஆட்கள் நமக்கு இருக்காங்க. ஆனால் வந்து எல்லாமே இந்த ட்ரெண்டுன்ற ஒரு வார்த்தைக்குள்ளே வந்துடுது. இப்போ என்ன படம் ரிலீஸ் ஆகுது அதை பற்றி பேசுகிறோம், மூவி ரெக்கமெண்டேஷன்ஸ் வருது. ஆனால் அந்த மூவியை பற்றி யாரும் இப்போ ரிலீஸ் ஆகிற ஒரு படத்துக்கு பேசுகிற மாதிரி பழைய படங்களுக்கு பேசல. அதுவும் இவங்க வந்து 40s to 50ஸ்ல இருந்து ஒரு 25 படங்களை எடுத்திருக்காங்க. இதில் மேக்ஸிமம் வந்து 50ஸ்ல வந்த படங்களாக இருக்குது. எனக்கு வந்து இது படிக்கும்போதே ரொம்ப வியப்பாக இருந்தது. இப்போ தான் வந்து ஒரு ஃபெமினிஸ்ட் ஃபிலிம் வந்து அதை வந்து ரொம்ப வியப்பாக வந்து சொல்கிறோம், ஓ ஒரு ஃபீமேல் லீட் வச்சுருக்காங்க, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பெருமையாக பேசுகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் 50ஸ்லேயே வந்து அவங்க இவ்வளோ அழகாக வந்து ஒரு பெண்ணுக்கு முன் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்கட்டும் சரி, வசனங்களாக இருக்கட்டும் சரி. எனக்கு மேம் இவங்களோட ரைட்டிங்கில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, விளம்பரம் முதற்கொண்டு எப்படி பண்ணியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். இப்போ 1951ல ஒரு படம் வருது அப்படின்னா அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஔவையார்னு சொல்லிட்டு ஒரு படம், அதுக்கு அவங்க எப்படி விளம்பரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஔவையார் பார்ப்பது யாவருக்கும் நன்று அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் விளம்பரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, நான்லாம் படம் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பழைய படங்கள், புது படங்களுக்காக நான் வந்து யார் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கா அதெல்லாம் புது படங்களுக்கு பார்ப்பேன். பழைய படங்கள் நான் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து அடிச்சு விட்டுருவேன். டைட்டில் கார்டு போட்டு எப்போ அந்த கேரக்டர்ஸ் உள்ளே வராங்களோ அப்போ தான் நான் படமே பார்க்க ஆரம்பிப்பேன். இவங்க இந்த 25 கட்டுரைகளுக்குமே முன்னாடி வந்து ஆண் பெயர்கள் முன்னாடி போட்டிருக்காங்க, அதை வராங்க, ஹீரோ யார், ஹீரோயின் யார், அவங்களுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லேருந்து எல்லாத்துமே அவங்க எழுதியிருக்காங்க. அப்போது இந்த எப்படி பேஜ் டு பேஜ் ஒரு புக் படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரம் அந்த ஒரு செகண்ட்லேருந்து கடைசி செகண்ட் வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் அவங்க எப்படி உண்மையாகவே வாட்ச் பண்ணியிருக்காங்களோ நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட படத்தில் வந்து நடனத்துக்காக மட்டும் போட்டிருந்த ஒரு பெயரை ஹீரோயின் கேரக்டரில் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு ஹீரோயின் பேரை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதும் போது என்ன, ஒரு படத்தை இந்த அளவுக்கு கூடமாயா ஆழமாக பார்ப்பாங்க அப்படின்றது வந்து எனக்கு புரிஞ்சுது. அப்புறம் வந்து இவங்க பாடல் வரிகளை குறிப்பிட்டிருந்தாங்க. ஒரு பெண்ணியமே பேசும்பொழுது கூட எப்படி ஒரு பெண் இருந்தாள் அப்படின்றத ஒரு பாட்டில் சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த புக்கை படிக்கும்போது சீரியஸ்லி நான் அந்த காலத்துக்கு போயிட்டேன். பாரதி, பாரதிதாசன், உடுமலை நாராயணகவி, சுரதா, கருணாநிதி அவங்களோட எழுத்தெல்லாம் அப்படியே வரும்பொழுது பர்டிகுலராக அந்த பராசக்தி படிக்கும் போதெல்லாம் நான் வந்து சீன் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். படம் பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை, பட் எனக்கு அதை பார்த்தே ஆகணும். ஏன்னா அவங்க எழுதும் போதே வந்து ஓடினேன் ஓடினால் ஓடினால் வாழ்வின் ஓரத்திற்கே ஓடினால் அப்படின்ட்டு அந்த டாட் வைக்கும்பொழுது பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல உட்காந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து அடுத்த வேலையை நான் அடுத்த பேஜுக்கு நான் போனேன். அந்த மாதிரி ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ஒரு புதுவித அனுபவமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இப்போ அந்த 1950 சினிமாக்கும் இப்போ 2025 இருக்கிற சினிமாக்கும் ஏன் இவ்வளோ டிராஸ்டிக் சேஞ்சஸ் வந்திருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு. பொதுவாகவே எனக்கு படங்கள் பார்க்க ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு தற்கால சினிமாவை பார்க்கும் பொழுது என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படி ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா வந்து அவங்க நான் சொன்ன மாதிரி எல்லா கட்டுரைகளுமே 25 கட்டுரைகளுமே பாடல்கள் மேற்கோள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. பாரதியார் எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு படத்துக்காக ஓரிரவு படத்தில் வந்து பாரதிதாசனோட ஒரு வரி, ஆக்சுவலி நமக்கு எல்லாருக்குமே மனநிலை ஒரு மாதிரி பிரச்சனையாக இருக்கும், எல்லா பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒரு புத்தகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஆறுதல் தந்துக்கிட்டே இருக்கும்ல. இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு ஒரு அணைத்து கொண்ட தருணம் என்ன அப்படின்னா, ஏதோ மனசு சரியில்லை எனக்கு என்ன பிரச்சனைன்னு கூட மறந்து போச்சு. படிச்சுட்டு இருக்கும்பொழுது அந்த படத்தில் ஒரு பாட்டினுடைய வரி, துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கு இன்பம் சேர்க்க மாட்டாயா. ரெண்டே வரி தான், ஆனால் அது நம்மளை எவ்வளோ அழகாக அணைச்சிக்கிட்டு ஒரு ஒரு ஆஸ்வாசப்படுத்துதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போல்லாம் ஏன் அந்த மாதிரி எழுத மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப thank you ma'am, இப்படி ஒரு புக்கை எங்களுக்காக தந்ததுக்கு thank you.
குழல் இனிதா யாழ் இனிதா சௌமியா ஸ்ரீயோட உரை இனிதானே தெரியல, வேற லெவல், வேற லெவல்.
Thank you. அப்புறம் என்னன்னா, முக்கியமா இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கு வந்து பராசக்தியை போய் திரும்பி பார்த்து அந்த படத்தை பார்க்க வச்சிருக்காங்கல்ல, பாரதி திலகருக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுதான் இந்த புத்தகத்தோட வெற்றின்னு நான் நினைக்கிறேன்.